ஹலோ வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம ஹோட்டல் ஸ்டைலில் வீட்லேயே ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி சப்பாத்தி பூரி ஜீரா ரைஸ் ரைஸ் கூட சாப்பிட்றதுக்கெலாம் அட்டைஹாசமாக இருக்குங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஹோட்டலுக்கே போக வேண்டாம் வீட்லையே அடிக்கடி செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு எடுத்திருக்கேன் எடுத்துகிட்டு நல்லா வேக வச்சுருக்கு ரெண்டு மூணு விசில் விட்டு வேக வச்சுட்டு இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சிருக்கேங்க அது இது கூட சேர்த்துக்கலாம் இது ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொண்ணு நிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க நீங்கள் பேபி பொட்டேட்டோவும் எடுத்துக்கலாம் இல்லை மாதிரி பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பாருங்கள் நல்லா நிறம் மாதிரி வந்திருக்கு இந்த அளவுக்கு பொண்ணிறமாகறுப்பட்டு ஒரு வந்ததுக்கப்புறமாதேட்டில் மாற்றி ஆற வச்சு எடுத்துக்கலாம் தான் ஸ்டவ்ல இன்னொரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி சேர்த்துக்கலாங்க கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சின்ன துண்டு பட்டையாக ஒரு ரெண்டு துண்டு பட்டை ரெண்டு கிராம்பு அது கூடவே ரெண்டு ஏலக்காய் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம சேர்த்துற இந்த பொருள் எல்லாம் நல்லா செவந்து வருபட்ட மனம் வரும் அந்த அளவுக்கு நல்லா எடுத்துக்கலாம் நல்லா அப்படியே கம கமகமனம் மனம் வருங்க அந்த அளவுக்கு நல்லா எடுத்துக்கணும் அப்போ தான் நல்லா சுவையாக இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்ததுக்கப்புறமா அப்புறமா பாருங்கள் இந்த மாதிரி செவந்து நல்ல வருபட்ட மனம் வரும் இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி சூடெல்லாம் மாற வச்சு எடுத்துக்கலாங்க நல்லா ஆறுனதுக்கப்புறமா கொஞ்சம் கூட இல்லாத மிக்சர் ஜாரில் இதை சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கணும் கொரகாரம் இல்லாமல் நல்லா நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த மாதிரி ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கணுங்க அடுத்து தான் ஒரு பத்து முந்திரியும் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பாதாம் மூணு வரமிளகா இதை எடுத்து சுடுதண்ணியில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிருக்கேன் இது நல்லா சாஃப்டாக ஊறிடணும் பாதாம் இந்த மாதிரி தோல் உரித்து சேர்த்துக்கணுங்க தோலோடு சேர்க்கக்கூடாது இந்த மாதிரி தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம் இது எல்லாத்தையும் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாங்க நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட ஒரு ரெண்டு காஷ்மீரி ரெட் சில்லியும் சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க பாருங்க இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும் அடுத்து தான் இது கூட கொஞ்சம் கூட புளிப்பு இல்லாத நல்லா கெட்டியான தயிராக ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் மிதமான புளிப்புள்ளதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம் ரொம்ப புளிப்பான தயிர் சேர்க்க வேண்டாம் மிதமான புளிப்பு இல்லை புளிப்பே இல்லாத தயிர் சேர்த்துக்கலாம் நல்லா கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இது கூட தண்ணி எதுவும் சேர்க்காம இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க தயிரிலேருந்து வர தண்ணியே போதுமானதாக இருக்கும் பாருங்க இந்த மாதிரி நல்லா வலுவழு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும் அடுத்து தான் நம்ம உருளைக்கரங்கும் பார்த்துக்கன்னா அதே பேனில் திரும்பி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம் சீரகம் நல்லா பொறிஞ்சு வரணும் சீரகம் நல்லா பொறிஞ்சு வந்ததுக்கப்புறமா அப்புறமா இது கூட நல்ல பெரிய சைஸ் பெரிய வெங்காயமும் ஒன்று எடுத்து இது மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க அது இது கூட சேர்த்துக்கலாம் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திங்கன்னா ரெண்டு சேர்த்துக்கோங்க நல்ல பெரிய சைஸாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்தனா போதுமானதாக இருக்கும் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரணுங்க அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இப்போ பாருங்கள் வெங்காயம் நல்லா வதங்கி இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை பொருளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம் இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனை பிறகு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா முந்திரி பருப்பு பாதாம் வர மிளகாய் தயிர் சேர்த்து அந்த விழுதது கூட சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு இது கூட ஒரு ஒரு டம்னர்லேருந்து ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் ஏன்னா நம்ம பாதாம் முந்திரியை சேர்த்துருக்குறோம் நல்ல திக்னஸ் கொடுக்குங்க அதனால் ஆரம்பத்திலேயே அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம் இது கம்ப்ளீட்டாக ஆப்ஷனல் தான் இந்த கலருக்காக தான் சேர்க்குறோம் நீங்கள் வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம் இதை சேர்த்துட்டு இது ஒரு டைம் நல்லா கலந்து எடுத்துக்கலாம் நீங்கள் வரமிளகாய் அரைக்கும் போது காஷ்மீரி ரெட் சில்லி சேர்த்து அரைச்சிங்கன்னா இப்போ இந்த பொடி சேர்க்க வேண்டாம் நீங்கள் அரைக்கலைன்னா உங்களுக்கு கலருக்காக இப்போ சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே மூணு வர மிளகாய் இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் அல்ல சாம்பார் மிளகாய் தூள் எது வேணால் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கலாங்க உப்பு காரம் செக் பண்ணுறதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் அப்படியே கொதிச்சு வரட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுருக்கோங்க இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பாதி அளவுக்கு நம்ம அரைச்ச அந்த விழுதோட தயிரோட பச்சை வாசனைலாம் போய் கொதிக்க ஆரம்பித்த டைமில் இது கூட நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வறுத்து எடுத்து வச்சிருந்த உருளைக்கிழங்கு இது கூட சேர்த்துக்கலாம் போட்டு ரொம்ப கலரக்கூடாதுங்க ஏன்னா ஏற்கனவே வேக வச்சு திரும்பி எண்ணெயில் லைட்டாக வதக்க எடுத்துருக்குறோம் ஆனால் ரொம்ப கலரம்னா பொடிஞ்சு போயிடும் ஆனால் லைட்டாக அப்படியே கிளறி விட்டுட்டு இதுக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்து வரட்டுங்க அந்த கிரேவியெல்லாம் அந்த உருளைக்கிழங்குள்ளே இறங்கி நல்லா சாஃப்டாக இருக்கும் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பாருங்கள் முன்னாடி இருந்ததை விட கிரேவி கொஞ்சம் நல்லா திக்காம ஆயிருக்கு அதே மாதிரி இந்த கூட இந்த கிரேவியில் இறங்கி நல்லா ஜூஸியாக இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம கலந்து விட்டதுக்கு அப்புறமா கடைசியாக இது கூட நம்ம முதல்லையே வறுத்து பொடிச்சு வச்சுருந்த வரமல்லி சீரகம் சோம்பு பொடியை ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம் இந்த கிரேவிக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ உங்கள் டேஸ்ட்டுக்கு அளவுக்கு சேர்த்துக்கோங்க நான் நாளைக்கு முதல்ல ஒரு ஸ்பூன் கலந்து பார்த்துட்டு எனக்கு பத்தலை திரும்பி இன்னொரு ஸ்டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் மொத்தம் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன் இதை சேர்த்துட்டு திரும்பியும் காரம் செக் பண்ணிவிட்டு உப்பும் செக் பண்ணிவிட்டு பத்தலானா சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சு எடுத்தால் போதுங்க ரெண்டு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இதுக்கு மேலே கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி இல்லை பொடியந்திரக்குன மல்லியில் தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சுவையான தம் ரெடி ஃப்ரெண்ட்ஸ் நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் கமெண்ட்ஸ்களை சொல்லுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்